அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போக பார்க்கலாம். சித்திரை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று ரோஜா நாடக மன்றம் நல்லான் காவனூர். நல்லான் காவனூர் ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா திருவள்ளூர்லேருந்து புட்லூர் புட்டலூர் ஆயிலூர் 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 ரூட்டில் போனீங்கன்னா நல்லான் காவனூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். புட்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமான சக்தியுள்ள ஆலயம் அது. ஆகையால் நாடக கலைஞர்கள் நாடகத்துக்கு பார்க்கும்போது புட்லூர் அங்காளம்மன் ஆலயத்தில் அம்மனை வணங்கிட்டு போங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமராபுரம். அமராபுரம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா டு அம்மனந்தாங்கல், வாலாஜா டு அம்மனந்தாங்கல். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி எங்கன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு விநாயகபுரம். தெற்கு விநாயகபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு கண்ணமங்கலம் ரூட்டில் போனோம்னா புதுப்பாளையம் கூட்டு ரோட்லேருந்து திரும்பினீங்கன்னா தெற்கு விநாயகபுரம் என்ற இடத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் தொண்ணூற்றி நாலு நெல்வாப்பாளையம். நெல்வாப்பாளையம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாக்கம் டு பவுஞ்சூர் ரூட்டில் போனீங்கன்னா நெல்வாப்பாளையம் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாதப்பூண்டி. மாதப்பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டில் இருந்து பெண்ண பெண்ணத்தூர், அதாவது வந்து பெண்ணாத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா மாதப்பூண்டி என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா செஞ்சி பீரங்கிமேடு. செஞ்சி பீரங்கிமேடு ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு சேத்பட்டு. நமது தாமரை நாடகமன்றம் திருவேற்காடு அன்பு நகர் இருந்துச்சு. ஊரில் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலத்தினால் இன்று தாமரை நாடகமன்றம் கேன்சல் ஆகியிருக்கிறது. நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரிகரி. கரிகரி இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா பூட்டுத்தாக்கு. பூட்டுத்தாக்கு வழியாக போனீங்கன்னா கரிகரி என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுநகர். புதுநகர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு தென்கோடிப்பாக்கம். திண்டிவனம் டு தென்கோடிப்பாக்கம் என்ற இடத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா கலவை கூட்டுரோடு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி மாம்பாக்கம் கலவை, கலவையிலேருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் போனீங்கன்னா கலவை கூட்டு ரோட்டிலே இன்று மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்திப்பிரியா நாடக மன்றம். சத்திப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராயந்தாங்கல். ராயந்தாங்கல் ரூட் எப்படின்னு பார்த்தா சோத்துப்பாக்கம். சோத்துப்பாக்கம் கேட்டால் சொல்லுவாங்க. ராயந்தாங்கல் என்ற இடத்தில் சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றம் தான் நாடகம் இருக்குது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தாமரை நாடகமன்றம் கேன்சல் ஆகிது, ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.